வணக்கம். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு கூட்டு பண்ணலாம். கொஞ்சம் காய்கறி எல்லாம் போட்டு. அதுக்கு கடலைப்பருப்பு 2 டம்ளர், துவரம்பருப்பு 1 டம்ளர் நல்லா ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே, வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, எது இருக்கோ எல்லா காயுமே போட்டுக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் தேவை. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வந்து 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு குக்கரில் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இந்த அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சு நல்லா பாருங்கள். இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு அதே குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு தாளிக்கலாம். இப்போ கடாய் நாள் குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. அதில் எண்ணெய் விடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கோவக்காய், கொஞ்சம் போல் வாழைத்தண்டு, மஞ்சள் பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு என்ன காய் இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா தூள், கரம் மசாலா தூள் இது 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் போடுறேன். இது வந்து மிளகாய் தனியாக கலந்து அரைச்சது. இது கூட தேவையான அளவு உப்பு நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலரி விடுங்க. இப்போ இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியவே இதில் கொஞ்சமாக ஊற்றி, பருப்பு ஊற்ற வேண்டாம், அந்த தண்ணி மாத்திரம் ஊற்றி ஒரே ஒரு விசில் விடுங்க. வெறும் காயின்றதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒரே ஒரு விசில் விடுங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணலாம். இப்போ காய் வந்து ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் மூடி ஓப்பன் பண்ணாதீங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். காய் நல்லா வெந்திருக்கு. ஒரு விசிலே போதும். திரும்ப நம்ம பருப்பு ஊற்றி திரும்ப ஒரு வாட்டி வைக்க போகிறோம். முதல்ல 2 விசில் விட்டுட்டா நல்லா குழஞ்சிடும். அதனால் ஒரு விசிலே போதும். முக்கால்வாசி வெந்திருந்தால் போதும். இப்போ வந்து இதில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். போட்டு மெதுவாக நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம காய்க்கு தான் போட்டோம், பருப்புக்கு போடலை. உப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். அது கூட எலுமிச்சை சாறு, அரை மூடி எலுமிச்சை சாறு இதோட கலந்துக்கலாம். நம்ம குழம்பு தண்ணியாக வேணும்னா இப்படியே ஒரு கொதி விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு திரும்ப ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சியும் இதில் ஊற்றலாம். சப்பாத்தி தோசைக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் இல்லைன்னா ஒரு ஸ்பூனு அரிசி மாவு கலந்து ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். நான் இப்போ அரிசி மாவு கலக்கிறேன், ஒரே ஒரு ஸ்பூனு.
நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி புதினா கடைசியில் போட்டுக்கலாம் இறக்கும்போது. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு தூவிட்டு மெதுவாக கலந்து விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காயிடும். தண்ணி ரொம்ப இருந்தாலும் இந்த மாதிரி போடி பண்ணிக்கலாம். தேங்காய் தான் போடணும்னு இல்லை, உடச்சக்கடலை மாவு இல்லை அரிசி மாவு எதுனா போட்டுக்கலாம். நம்ம எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது, அதனால் பயப்பட தேவையில்லை. வெளியிலே இருந்தால் கூட சாயந்தரம் வரைக்கும் ஒன்றும் ஆகாது. சாயந்தரம் ஒரு வாட்டி கொதிக்க வச்சா போதும். இப்போது இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் போட்டு கலக்கிற வரைக்கும் நான் அடுப்பை அணைச்சி வச்சுருந்தேங்க. இப்போ தான் திரும்ப அடுப்பை ஏற்றினேன். ஏன்னா அடுப்பை ஏற்றி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டால் பருப்பு ரொம்பவே குழைவாயிடும். நம்ம துவரம்பருப்பு போட்டதுனால அது நல்லா வெந்துருச்சு. ஆனால் கடலைப்பருப்பு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், முத்து முத்தாக இருக்குது கொஞ்சம். அந்த மாதிரி தான் இருக்கணும், நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் இப்படி தண்ணி பதத்துலேயே இருக்கட்டும். ஆறிட்டோடனே கொஞ்சம் திக்காயிடும். அதனால் தண்ணியாக இருக்கேன்னு நிறையா அரிசி மாவோ இல்லை தேங்காவோ கலக்காதீங்க. ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணுங்கள். இப்படி தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஆறிட்டோடனே நல்லா திக்காயிடும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு எதுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம். பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சோயா கூட வேக வச்சு பிழிஞ்சிட்டு அதை கூட இதோட கலந்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை நிறுத்திடுறேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடலைப்பருப்பு வெஜிடபிள் கறி எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.